ஒரு பிரதேசத்தின் சுகாதாரம் பேணப்பட வேண்டிய அவசியம் குறித்து நாம் சுட்டிக்காட்டி அறியப்பட வேண்டியதல்ல. அக்கரைப்பற்று பிரதான வீதிகளிலும் முக்கிய அலுவலகங்களுக்கு முன்பாகவும் இவ்வாறு கட்டாக்காலி மாடுகள் உலா வருகின்றன. சர்வ சாதாரணமாக இடம்பெறும் இந்த சம்பவத்தால் மக்கள் அன்றாடம் பல அசௌகரியங்களை எதிர்கொள்கின்றனர். அன்றாடம் நூற்றுக்கணக்கானோரின் கடமைகளுக்கு தொந்தரவாக அமையும் இந்த மாடுகளை கட்டுப்படுத்த அக்கரைப்பற்று பிரதேச சபையினர் தவறியுள்ளனர்.
Akkaraipattu பிரதேசத்தில் உள்ள வீதிகளில் கூடுதலான மாடுகள் காணப்படுவதால் பிரயாணம் செய்வதற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கின்றது. விபத்துக்களும் கூடுதலாக நடக்கின்றது அந்த பிரதேசத்தில் தான். சொன்னால் மக்களும் அதிகமாக உள்ள பிரதேசத்தில் மாடுகளும் கூடுதலாக இருக்கின்றது.
மேலும் அக்கரைப்பற்று மாநகர சபைக்கு தினமும் வரும் பொதுமக்களை விட மாடுகளையே அதிகம் காண முடிகிறது.
பாதைகள் செல்ல முடியாது ஒரு இடைஞ்சலாகவும், காரியாலயங்கள், பள்ளிவாசல்கள் இதற்குள்ளெல்லாம் கட்டாக்காலி மாடு உருவாட்டு தொல்லை கொடுத்தது. இந்த மாநகர சபையினால் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரையும் எடுத்ததாக நான் அறியவில்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் Akkaraipattu தற்போது நிலைமை உருவாகி கொண்டிருக்கிறது.
இந்த விடயத்தை அறிந்த போலீசாரும் மாநகர சபை நிர்வாகத்தினரும் பொதுமக்களின் நலனை சிந்தித்து செயற்படுவதாக தெரியவில்லை. இதனால் தாம் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுப்பதாக மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர். Akkaraipattu மாநகர சபை மேயர் உள்ளிட்ட நிர்வாகத்தினர் இந்த விடயத்தில் உடனடியாக செயலாற்ற வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அக்கரைப்பற்றில் உலாவரும் இந்த கட்டாக்காலி மாடுகளை கட்டுப்படுத்த மாநகர சபை முன்வருமா? அக்கரைப்பற்று மாநகர சபை மேயரே, இது உங்களின் கவனத்துக்கு.